Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு ஒரு அருமையான டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். கண்ணீரை துடைக்க சாய் வருவார், நிச்சயமாக உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். இந்த ஒரு நம்பிக்கை உங்களோட மனசில் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. சாய்கிட்ட நீங்கள் எதாக இருந்தாலும் டைரெக்டாக கன்வே பண்ணணும். நீங்கள் அழுது புலம்புறதுனாலையோ இல்லை வெளியே இருக்கவங்க நாலு பேர் உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தாலோ உங்களோட கஷ்டங்கள் இன்னும் அதிகமாக தான் வந்து ஆகும். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வெளியே இருந்து யாரும் வந்து உங்களுக்கு உதவிகள் செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் தான் செஞ்சுக்கணும். சாய் உங்கள் மூலமாகவே செய்ய வைப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நபர் மூலமாக நமக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு நீங்களாக தேடி போய் உங்களோட மன கஷ்டத்தையும் உங்களோட மன குமுறல்களையும் கொட்டாதீங்க. யாரோ ஒருத்தர்னு மட்டும் கிடையாது, பார்க்குறவங்க கிட்ட எல்லாம் ஒரு சில பேர் வந்து ஒரு ஆறுதல் கிடைக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்போட நம்ம போயிட்டு நம்மளோட கஷ்டத்தெல்லாம் சொல்கிறோம். அப்படி சொல்லும்போது அவங்க ஒருவேளை உண்மையாகவே நமக்கு ஆறுதல் சொன்னாலும் ஆனால் என்ன நடக்கும்? அதாவது நமக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்க போகிறது கிடையாது. அவங்க ஆறுதல் படுத்துறதுனாலேயோ அவங்க நம்ம மேலே நம்மளை பார்த்து இறக்கப்படுறதுனாலையோ நம்மளை சுற்றி இன்னும் வந்து பேட் வைப்ரேஷன் தான் அதிகமாகும். அதாவது அவங்க வந்து ஆறுதல் படுத்துகிறாங்க, அவங்க நம்மளை பார்த்து இறக்கப்படுறாங்க. அப்போ இறக்கப்படுறாங்கன்னா நம்மளோட சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்துக்கு நம்மளே வந்து உணர்த்துற மாதிரி வந்து ஆகிரும். நம்மளை சுற்றி இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக போய் இவங்களோட நிலைமை சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிறது நம்மளே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறோம். இதற்கு மாறாக நம்மளோட எண்ண ஓட்டங்கள் இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒன்றும் ஆகலையே, என்னோட பாபா என் கூட இருக்காரு, என் நான் இதுலேருந்து மீண்டு வந்துடுவேன், இதுக்கு முன்னாடி எத்தனையோ கஷ்டங்கள் வந்து மீண்டு வந்திருக்கேன், அதே மாதிரி நான் இதுலேருந்து மீண்டு வந்துடுவேன், அவரே வருவார், ஏதாவது ரூபத்தில் வந்து எனக்கு நேரடியாக வந்து உதவி செய்வார், நான் யாரையும் தேடி போக தேவையில்லை, என்னோடய கஷ்டத்தை நான் யாருக்கிட்டையும் நானாக போய் சொல்ல மாட்டேன், அது எனக்கு என்ன தேவைங்கிறது என்னோடய சாய்க்கு தெரியும், அவர் வந்து என்னோடய கண்ணீரை துடைத்து என்னை சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ வைப்பார். இந்த ஒரு எண்ண ஓட்டம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இப்போ எந்த ஒரு கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் சரி, உங்கள் மனசில் ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு நெருடலோடு இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வந்து தீர்வு கிடைச்சிரும். மிகப்பெரிய கஷ்டங்கள்லேருந்து சின்ன சின்ன நெருடல்கள் வரைக்கும் எல்லாமே சரியாயிரும்.
கைக்கு அப்பாற்பட்ட விஷயம். நம்ம வந்து ரொம்ப அந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயமா இருக்கும் பொழுது நம்ம வந்து அழுது புலம்புறதுனால ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் கெட்டது அதிகமாகிட்டே போகும். அழுது புலம்புறதுனால கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது அந்த டைமில் தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு ஒரு சில பேர் இருக்காங்க, கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களுக்காக ஒரு சில பேர் வந்து அழுது புலம்புவாங்க. ஒரு சில பேர் வந்து சின்னதாக ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டால் கூட, நான் தினமும் சாமி கும்பிட்றேன், எனக்கு போய் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு அழுது புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் என்னதான் சாமி கும்பிட்டாலும் பிரயோஜனம் கிடையாது. சாமி கும்பிட்றீங்கன்னா நீங்கள் தைரியமாக இருக்கணும். அதனால் அதை புரிஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும் பொழுது அது வந்து மீண்டு வருவதற்காக முயற்சி பண்ணுங்கள். அது வந்து மீட்டு கொண்டுட்டு போயிடுவார் சாய் உங்களை. அதற்கான சக்தியை கொடுப்பாரு. கைக்கு அப்பாற்பட்ட விஷயம் ஓரளவுக்கு மேலே எல்லை மீறி போயிருக்கு அப்படின்னா அந்த சூழ்நிலையில் நம்ம யாருக்கிட்ட போய் சொல்லி என்ன நடக்க போகுது? ஒருவேளை நம்ம மற்றவங்கள்ட்ட சொல்லி அவங்க நம்மள்ட்ட பார்த்து நம்மளை பார்த்து இறக்கப்பட்டாலோ இல்லை நமக்கு ஆறுதல் சொன்னாலோ என்ன ஆகும்? இன்னும் பேட் வைப்ரேஷன் தான் ஆகணும். அதாவது நம்மளே நம்மளை போய் உணர்த்திக்கிறோம், நம்மளோட நிலைமை வந்து கைக்கு அப்பாற்பட்டு இருக்கு, கைக்கு அப்பாற்பட்டு இருக்குன்னு. அதனால் அதை முடிஞ்ச வரைக்கும் வெளியே சொல்லாமல் இருங்க. சாய்கிட்ட போய் ஒப்படைச்சிடுங்க. சாயி உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. உங்களால் எந்த அளவுக்கு இதை சரியாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி சந்தோஷமாக வாழ முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே உங்களோட சூழ்நிலைகள் மாறும். உங்களை சுற்றி இருக்கிற அந்த பேட் வைப்ரேஷன் எல்லாம் போயிட்டு நல்ல சக்திகள் வரும். நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக இதை உங்களால் பண்ண முடியும். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். சொல்கிறத புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். மற்றவங்க நம்மளை பார்த்து ஆறுதல் பட்டாங்க, அதான் மற்றவங்க நம்மளை பார்த்து இறக்கப்பட்டாங்க அப்படின்னா அதனால நமக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. அவங்க இறக்கப்பட்டால் நமக்கு என்னங்க வரப்போகுது? நல்லா யோசிச்சு பாருங்க. நாலு பேர் நம்மளை பார்த்து இறக்கப்படுறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த நாலு பேர் என்ன பண்ணுவாங்க? இன்னொரு நாலு பேர்கிட்ட போய் சொல்லுவாங்க. அந்த நாலு பேர் இன்னொரு நாலு பேர்கிட்ட போய் சொல்லுவாங்க. இப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி என்ன ஆகும்? நம்மளை பற்றி பேச்சு வந்து வெளியே ரொம்ப தூரம் பரவிக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ச்சே அந்த பொண்ணுக்கா இந்த நிலமை, அந்த பையனுக்கா இந்த நிலமை, அந்த குடும்பத்துக்கா இந்த நிலமை அப்படின்னு இன்னும் நாலு பேர் நாலு பேர்னு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே போகும். அதனால் இந்த மாதிரி கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை வெளிக்கு வெளியே சொல்லி அழுதிங்க, இல்லை வெளியாட்டையாவது போயிட்டு நீங்கள் மனம் விட்டு உங்களோட மனபாரத்தை இறக்கி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மனபாரமும் கஷ்டமும் இன்னும் அதிகமாகுமே தவிர கம்மியாகாது, தீர்வு கிடைக்காது. தீர்வு கிடைக்கலன்னா ஒன்று நீங்கள் முயற்சி பண்ணணும், முயற்சியோடு கூடிய இறை நம்பிக்கையும் வந்து வேணும். இறை நம்பிக்கை கண்டிப்பாக வேணும்.
சரிங்களா? என்னதான் நம்ம முயற்சி பண்ணாலும் இறைவன் ஒருவனால தான் நம்மளை வந்து காப்பாற்ற முடியும். அற்புதமான கடவுள் கிடச்சிருக்காரு. அற்புதமான ஒரு கடவுள், மும்மூர்த்தியோட அவதாரம். மனதிற்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவராக இருப்பார். சாய் மட்டும்தான். நல்லா யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவோ குருவெலாம் இருக்காங்க, எத்தனையோ குருமார்கள் வந்து இருக்காங்க. குரு சரித்திரம் வந்து படிச்சுட்ருக்கோம். இது இல்லாமல் வெளியவும் எத்தனையோ குருமார்கள்லாம் வந்து இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போதும் இல்லை அவங்கள பற்றி நம்ம படிக்கும் பொழுதும் குறைச்சி மதிப்பிடலை யாரையும். அவங்க மேலே நமக்கு வந்து ஒரு பக்தி வரும், பக்தியோடு கூடிய ஒரு மரியாதை வரும், மரியாதையோடு கூடிய ஒரு பக்தி இருக்கும். ஆனால் நம்ம சாய்கிட்ட மட்டும்தான் பக்தியோடு கூடிய அன்பு வரும், அன்போடு கூடிய பக்தி கிடைக்கும். எங்கள் சாய்கிட்ட மட்டும்தான் இது. அந்த அன்பும் பக்தியும் தான் உங்களை வந்து இந்த உலகத்தில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்து கொண்டுட்டு போகும். உங்களோட இந்த கண்ணீரை எல்லாம் காணாமல் போய் அவர் வருவார். உங்களோட கண்ணீரை துடைக்க ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து வருவார். நீங்களாக தேடி போகாதீங்க, சரிங்களா? அவராக வருவார், ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவார். வந்து உங்களோட கண்ணீரை வந்து துடைத்து வைப்பார். நீங்களாக போயிட்டு எனக்கு இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு நாலு பேர்கிட்ட சொல்லி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அந்த மாதிரி இறைவன்கிட்ட நீங்கள் தூதே அனுப்பக்கூடாது. சாய்கிட்ட நேரடியாக நீங்கள் வந்து பேசணும். அவர்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்பார் அவர். இல்லை நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அதனால தான் அவர் காதில் விழுந்துச்சுன்னா இந்நேரம் என்னோடய கண்ணீரை வந்து துடைத்திருப்பாரே, அப்போ இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது, சரிங்களா? உங்களுக்கான கால நேரம் வந்துக்கிட்டு இருக்கு, அதுக்காக காத்திருக்கணும். நீங்கள் கொஞ்சம் கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு பொறுமையோடு காத்திருந்தீங்கன்னா சாய் நிச்சயமாக வருவார். இல்லை சாய் நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாருன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி அவர் உங்கள் பேச்சு கேட்பார்? எப்படி உங்களை தேடி வருவார்? நீங்களே என்ன பண்ணுறீங்க, உங்களோட எண்ண ஓட்டங்கள் மூலமாக உங்களை சுற்றி அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை வந்து க்ரியேட் பண்ணுறீங்க. அப்போ இறை சக்தி எப்படி வரும் உள்ளுக்குள்ளே? அதை பண்ணாதீங்க. இறை சக்தி வருவதற்காக நாலாபுறமும் கதவுலாம் திறந்து வச்சுருங்க. அந்த நம்பிக்கைங்கிற அந்த ஒளியை படர விடுங்க. அந்த சிந்தனை ஓட்டங்களை வந்து வெளிப்படுத்துங்க. நம்பிக்கைங்கிற அந்த சிந்தனையை வெளிப்படுத்துனீங்கன்னா அது ஏற்படுத்துகிற விளைவு மிகவும் பிரம்மாண்டமானதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் நம்பிக்கையை மட்டும் விடாதீங்க, தைரியத்தை விடாதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. முயற்சி செய்தீங்கன்னா எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் உங்களை கைப்பிடித்து மேலே கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. கொஞ்சம் கால தாமதமாகலாம் நம்மளோட கர்மாவின் காரணத்தால், அது எல்லாமே சரியாயிரும். நம்மளோட சாய் நம்ம கூட இருக்கார். இதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. இப்போ நிலவி கொண்டிருக்கும் அனைத்து சூழ்நிலைகளும் கூடிய சீக்கிரமே மாறும். நீங்கள் நினைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.